இந்த சோஷியல் மீடியாவில் இவ்வளோ வருது விஷயங்கள், ரெஸ்ட்ரிக்ஷனே இல்லாமல் வருது. அதை பற்றி நீங்கள் என்றைக்காவது நினச்சிருக்கீங்களா?
ஆமாம், என்னை விட மோசமாக இல்லை, என்னை விட மோசமாக நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க.
பொதுவாகவே சொல்கிறேன்,
ஆனால் அவங்களுக்கு வியூஸ் ஏறலை. அது என்னை விட மோசமாக பொய் பொய் தகவல்களை அண்டா உருட்டுகளை விட்டுறாங்க சில யூடியூபர்ஸ். அவங்களுக்கு பார்வையாளர்கள் கிடைக்காது. அவங்களெல்லாம் ஆதரிக்கலை. ஏன்னா ஆதாரம் இல்லாமல் இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கு ஒரு சென்சார் வந்தால் கூட நல்லா தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
சென்சார் வரணுங்கிறீங்களா?
ஆமாம், ஏன்னா நான் வந்து அப்படி அக்குறும்பா பேசவே இல்லை, இதான் உண்மை. ஏன்னா அப்படி அக்குறும்பா பேசியிருந்தா நான் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்க முடியாது.
இத்தனை பேரை பற்றி
ஏன்னா என்னுடைய மருமக என்னுடைய மருமகன்லாம் இருக்காங்க. அப்போ என்ன மாமா இப்படிலாம் பேசுகிறீங்க அப்படின்னு இல்லை கேட்க மாட்டாங்க.
அவங்க கேட்குறாங்களா?
ஏன்னா பெரும்பாலும் பார்க்கறதில்ல, அது ஒரு விஷயம். சரி, அவருக்கு அவருடைய தொழில், அப்பாவோட தொழில், மாமாவோட தொழில்னு அவங்க நினச்சிருவாங்க. இப்போ பத்திரிகையில் எடுத்துங்க, பத்திரிகையில் ப்ரோ நியூஸ் நல்லா ஓடுதா, அப்போசிஷன் நியூஸ் நல்லா ஓடுதா? தப்பு தப்பாக ஏதாவது பூதாரமாக உருட்டு உருட்டுனா தான் அதை பார்க்குறாங்களே தவிர நியாயமாக உண்மையை சொன்னால் இவன் பார்க்குறான். இப்போ கருத்து கணிப்புன்னு போடுறாங்க இல்லை, எவ்வளோ அபத்தம், அதில் ஏதாவது உண்மை இருக்கா? அதே மாதிரி தான். ஆனால் அப்படிலாம் நான் பேசுறது இல்லை.
ஒரு பர்சனல் கேள்வி, உங்கள் இன்கம்மை பற்றி. யூடியூப்பில் கிடைக்கிற வருமானம் அதிகமாக இருக்கா, இல்லை சினிமா மூலமாக கிடை, இது ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசங்கள் எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
சினிமாவில் நடித்தா ஒரு நாளைக்கு இவ்வளோ சம்பளம்னு வரும். ஆனால் அதே யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு செவன்ட்டி ஃபைவ் நான் எனக்கு கலெக்ஷன் ஆகிடும்.
ஒரு நாள்லேவா?
அப்போது சினிமாங்கிறது மாதத்தில் ஒரு பத்து நாள் வரும், நாலு நாள் வரும். ஆனால் இது ரெகுலராக எனக்கு வரும். சண்டே கூட வீட்டுக்கே வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதாவது அந்த செய்தி வந்த உடனே சார் இதை பற்றி பேசணும் சார், இன்னும் மூணு பேர் ஒரே நேரத்தில் கேட்பாங்க. சில நேரங்களில் மூணு பேருக்கு வேறு வேறு மாதிரியும் பேசியிருக்கேன். இப்போ ஒரு ட்ரெய்லர் வந்துச்சுன்னு வச்சுங்க, சார் கிளி கிளி கிளிங்க சார்மா, அதில் என்ன கிழிக்க முடியும், அது என்ன இது. இப்போ சமயத்தில் வந்த படத்தில் ட்ரெய்லர் கூட பழைய பாடல் வரிகளை போட்டிருக்காங்க, அதை போட்டேன். அதுக்கப்புறம் அதையே பாராட்டியும் பேசினேன். ஏன்னா அது அந்த நடிகர் வந்து பேசின டயலாக்கு அப்படின்னு பேசியிருக்கேன். அப்படி சில விஷயங்கள் வியாபாரத்துக்கான விஷயங்களையும் நான் பேசியிருக்கேன்.
ஸோ இதை பார்க்கக்கூடிய மக்கள் அதையும் பார்க்குறாங்க. அதுக்கேற்ற நீங்கள் காம்பன்சேஷன் கொடுத்துறீங்களா?
இல்லை, அது என்னென்னா அந்த அந்த யூடியூப்பில் வந்து அந்த நடிகருடைய ஃபாலோவர்ஸ் நிறைய பேர் சப்ஸ்கிரைபராக இருப்பான்.
அவங்க மனசையும் நோகடிக்கக்கூடாதுன்னு இப்படி ஒரு
நோடிக்கூடாதுன்னு அவன் சொல்லுவான். அப்படிமா நான் என்ன செய்ய முடியும், பேசிடுவேன். அந்த தப்பை நான் செஞ்சுருக்கேன். மளிகை கடைக்கு போனீங்கன்னு வச்சுங்க, நான் வந்து அதெல்லாம் பேச மாட்டேன், இதெல்லாம் பேச மாட்டேன்னு, யோ அந்த ஆள் எரிஞ்சு விடுவாயா இன்னும் வரமாட்டான்.
ஆக தெரிஞ்சும் தெரியாமலும் சிலது.
ஆமாம் ஆமாம், அது நான் ஒத்துக்கிறேன்.